அன்பு தமிழர்களே, நான் ஒன்றை உங்களிடம் கூறுகின்றேன். நன்கு நினைத்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், சீர்தூக்கி பாருங்கள். நம் தாய்மொழியாம் தமிழை நன்கு கற்றுக்கொள்ள ஆசைப்படுங்கள். எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, நன்று, நல்லது. எவ்வளவுக்கெவ்வளவு நல்ல மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களோ அவ்வளவும் நல்லதுதான். ஆனால் தாய்மொழியாம் தமிழை நீங்கள் தெளிவாக எழுதவும் படிக்கவும் நல்ல முறையிலே கற்றுக்கொள்ள ஆசைப்படுங்கள். அது உங்கள் வாழ்வில் உங்களை முன்னேற்றும் ஒரு முக்கிய சக்தியாக நிச்சயமாக விளங்கும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். தாய்மொழியை கற்றுக்கொள்வதிலே தான் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். என்னென்ன நீங்கள் நினைக்கின்றீர்களோ அத்தனையும் அடைய முடியும். தமிழ் மொழியிலே உள்ள ஓர் அற்புதங்கள், அதிசயங்கள், உண்மைகள், மரபு என்று சொல்லக்கூடிய நம்முடைய மரபு வழியிலே வழியிலே வந்த அனைத்தும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். கடலை நீந்த முடியுமா என்றால் கடலை நீந்த முடியாத அளவிற்கு அதனுடைய நீளம் எவ்வளவு இருக்கின்றதோ அதைவிட நீளமானது நம்முடைய தமிழுடைய அளவு. கரை காண முடியாத கல்வி என்று சொன்னால் அது தமிழிலே தான் இருக்கின்றது. தமிழுடைய அருமை பெருமைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்பட வேண்டும். தமிழிலே உள்ள எழுத்துக்களின் நிலை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது தமிழ் மிகவும் எளிதாகிவிட்டது. நீங்கள் எழுதி பழகிக்கொள்ளுங்கள். இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே வைத்து தமிழை முழுமையாக தப்பின்றி தவறின்றி எழுதவும் படிக்கவும் முடியும் என்பது புதிய கண்டுபிடிப்பு. நான் கண்டுபிடித்து கொடுத்து விட்டேன் என்று நான் பெருமையாக சொல்லவில்லை, பெருமையடிக்கவில்லை. உண்மையை உங்களிடம் கூறுகின்றேன். உங்களுக்கு எளிமையாகிவிட்டது தமிழ் என்பதை கூறுகின்றேன். உங்களிடம் நான் எதையுமே எதிர்பார்க்கவில்லை.
நான் காசுக்காக, பணத்துக்காக, செல்வம் சேர்ப்பதற்காக செய்ய வேண்டுமென்றால் இந்த தமிழை உங்களிடம் நான் விட்டுவிட்டேன். நீங்கள் தமிழை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த இருபத்தி ஓரு எழுத்து தமிழ் எப்படி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள புதுமை தமிழ் என்னும் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பாருங்கள். புதுமை தமிழ் என்னும் இந்த யூடியூப் சேனலிலே உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். இந்த புதுமை தமிழ் என்ற யூடியூப் சேனல் நீங்கள் நன்கு தெரிந்து கொள்ள, நன்கு புரிந்து கொள்ள அனைத்து விவரங்களையும் கூறியிருக்கின்றேன். தமிழ் ஒரு பொக்கிஷம், அற்புத பொக்கிஷம். அளவிட முடியாத அற்புதங்கள் அதிலே இருக்கின்றன. நமது மரபு வழி என்று சொல்லக்கூடிய அந்த மரபு வழி செல்வம்தான் நம் தமிழ். உண்மையிலேயே நாம் தமிழனாக பிறந்ததற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதனால் உங்களுக்கு வரக்கூடிய அறிவு செல்வம் என்னவென்பதை நீங்கள் கற்றதன் பின்னர் நிச்சயமாக தெரிந்து கொள்வீர்கள். தமிழிலே இல்லாத அறிவு உலகத்தில் வேறு எங்குமே கிடையாது. தமிழர்களுக்கு உள்ள அறிவு உலகில் யாருக்குமே கிடையாது. தமிழனுக்கு இருந்த அறிவு உலகத்தில் யாருக்கும் இருந்ததில்லை. அப்படி தன்னுடைய பொக்கிஷங்களை எல்லாம் எழுத்து வடிவிலே எழுதி தந்துள்ளான் தமிழன். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தமிழை நன்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். தமிழை எழுதி எழுதி பழகுங்கள். தமிழிலே இல்லாத அற்புதங்கள் வேறு எங்குமே இல்லை. மற்ற மொழியை பின்னர் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னவெல்லாம் ஆசை இருக்கின்றதோ அத்தனை மொழிகளையும் நீங்கள் கற்றுக்கொள்ள ஆசைப்படுங்கள். நிச்சயமாக மற்ற மொழிகளை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆசைப்படுவதின் முக்கியமான காரணம், உங்களுக்கு நீங்கள் செல்வத்தை தேடிக்கொள்வதற்காக, பொருளாதாரத்தை தேடிக்கொள்வதற்காக. ஆனால் தமிழ் நீங்கள் பொருளாதாரத்தை தேடிக்கொள்வதற்காக அல்ல, உங்கள் வாழ்க்கை, உங்கள் வருங்கால சந்ததிகளின் வாழ்க்கை, நம் தமிழர்களின் வாழ்க்கை, தமிழ் இனத்தின் வாழ்க்கை, தமிழ் இனத்தின் பொக்கிஷங்களை நாம் அறிந்து கொள்வதற்காக ஓர் அருமையான ஒரு வழிதான், உண்மையான ஒரு வழிதான் தமிழை நாம் கற்றுக்கொள்வது.
தமிழை திரும்ப திரும்ப படியுங்கள். தமிழுடைய உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். பழங்காலத்திலே எப்படி கவி சக்கரவர்த்திகள் இருந்தார்கள், அது ஏன் இப்பொழுது நம்மிடம் இல்லை என்கின்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த ஒரு கவித்திறமை நமக்கு வர வேண்டும் என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். அதற்காக ஆசைப்படுங்கள். அந்த கவித்திறமையை திரும்பவும் கொண்டு வர நீங்கள் ஆசைப்படுங்கள். அவ்வளவு கவித்திறமை இருந்த நம்முடைய தமிழர்கள் இருந்த இடத்திலே இன்று கவியை சொல்ல, கவியை எழுத இன்று தடுமாறுகின்றார்கள். அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கவியாக இருந்தது. ஆனால் இன்று கவிக்கு மிகுந்த வறட்சி ஏற்பட்டு விட்டது. நாம் பேசுகின்றோம் தமிழ், ஆனால் அது கவிதைகளாக இருந்தது எழுதி வைக்க அன்று. சிறு சிறு கவிதைகள் எல்லாம் இன்று பெரும் பெரும் கதைகளை சொல்லியன அன்று. பெரும் கதை கதைகளை சொல்லும் இன்று அன்று சொன்ன ஓரிரு வார்த்தைகள் மட்டுமே. சிறிது எண்ணி பாருங்கள் அன்பு அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். தாய்மொழி தமிழ். தமிழுக்கு இணையான மொழி உலகில் இல்லை. அதற்கு ஈடான மொழியும் உலகத்திலே இல்லை. இன்று வரை தமிழகத்திலே உலகத்திலே ஆராய்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். உலகத்திலே முதல் முதலில் தோன்றிய மொழி தமிழா தமிழ்தான் என்று கூறுகின்றார்கள். ஆனால் நிச்சயமாக கூறுங்கள், தமிழ்தான் உலகத்தின் முதல் முதலாக தோன்றிய மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தமிழ். அந்த தமிழுக்கு இணையான மொழி எதுமில்லை. இந்த முன் தோன்றி மூத்த தமிழ் என்று சொல்கின்றார்களே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்று சொல்லுகின்றார்களே, இதற்கு சரியான விளக்கம் அளிப்பவர்கள் யாரேனும் தமிழர்கள் இருந்தால் நிச்சயமாக இதை விளக்கம் அளித்து மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று அன்பு தமிழ் உள்ளங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.